10 தேதிக்கு மேலே சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போயிடுவார், சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ சுகஸ்தானத்துக்கு போகும்போது உங்கள் ராசியாதிபதி எங்கே இருக்கிறாரு? 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சுகஸ்தானத்துக்கூட சூரியனுடைய இந்த சுக்கிரன் போய் சேரும்போது மனைவியோட ஹெல்த்து நல்லா இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கர்ப்பப்பை தொந்தரவு, அடிவயிறு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி வந்து எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனோட சுக்கிரன் போய் இணையும் போது கண்டிப்பாக அந்த தொந்தரவுகளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்துலேயே உட்காந்துருக்கிறார். இது அதை விட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். அந்த விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் விருச்சக ராசியிலே உட்காந்துருக்கிறார் 21 தேதி வரைக்கும். இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன் குறையும். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். காலப்புருஷ தத்துவத்தைப்படி 5வது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில் செவ்வாய் பகவானுடைய திசையில் 176 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சாதகமா அல்லது பாதகமா அப்படின்னு பார்த்தா, அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் உண்டு. ஆதாரப்பூர்வமாக சொல்கிற தெரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூழ்நிலை வரைக்கும் எப்படி இருந்தீங்க அப்படின்னா ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி, அதாவதுன்றது மதுரை மேலே இருக்கிற பூனை மாதிரி, எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாமலேயே இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு சிம்ம ராசிக்காரங்க தான். கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. எந்த ராசி எடுத்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, அதாவது இது எல்லாம் பார்த்தாலும் அதாவது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர சாமி எனக்கு ஒன்றும் பெருசாக மாற்றம் தெரியல அப்படின்னு சொன்ன சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதாவது பார்க்கும்போது இந்த உடைய கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்குது. 2025 அதாவதுன்றது பார்த்தா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து சனியை பிடிச்சிட்டார். பிடிச்சி ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை 12ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் இருந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருந்தது இந்த 4.5 மாதம். மீண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இன்னைக்கு சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் போது மீண்டும் சனி பகவான் இயல்பு நிலைக்கு வரார், முன்னோக்கி வரார். அப்படி வரும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது பாதகமான நேரம். அப்போ பாதகமான நேரம்னா என்ன? தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்கு நுழைச்சிங்க எப்படின்னா கண்டிப்பாக மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. இதில் என்ன முதல்ல செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, உறவுகள், சொந்தம், நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உதவிக்கு போக வேண்டாம். உதவிக்கு போய் உதவி செஞ்சால் கூட உபதிரத்தில் முடிஞ்சிடும். ஐயா சொந்தக்காராச்சே, நம்மளோட உறவுகளாச்சுன்னு சொல்லி டாக்குமெண்ட்டு, பண விஷயம், சீட்டு எடுத்து கொடுக்கறது, லோன் எடுத்து கொடுக்கறது, அதாவது பணம் வட்டிக்கு வாங்கி கொடுக்கறது, நான் இருக்கிறேன்னு சொல்லி சப்போர்ட்டுக்கு பண்ணினா அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டியாகணும். இது போக பார்த்தீங்கன்னா அதாவது ஆடம்பர பொருட்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. அத்தியாவசியம் மட்டும் இதுக்கு மேலே செஞ்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவான் இப்போ இயல்பு நிலைக்கு வராரு, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி உங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய விஷயம் இது ஒன்று மட்டும்தான். அதனால தான் உங்களுக்கு இது நான் முன்கூட்டி சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இந்த உடைய அஷ்டமத்து சனி நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படி பார்த்தா, சுப செலவு. கடன் உடனே வாங்கியாவது சுபவரையும் பண்ணிடுங்க. கல்யாணம் பண்ணுற வயசு இருந்தால் கல்யாணம் பண்ணிடுங்க. அதாவது இடம் வாங்குற மாதிரி இருந்தால் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், கப்போர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் வேலை, அசையா சொத்துக்கள் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சுபவிரயம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அஷ்டமத்து சனியில் உங்களுக்கு நஷ்டங்களை நீங்கள் தவிர்த்துக்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய ராசியாதிபதி சூரிய பகவான் இப்போ வந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 211 டிகிரியில் விருச்சக ராசியில். அதே சமயத்தில் வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி அவர் வந்து இப்போ விருச்சிக ராசியில் உட்காந்துருக்கிறார் இந்த மாதம். அப்போ குருவும் பார்த்தீங்கன்னா குருவும் சூரியனும் ரெண்டு கிரகம் ராஜகிரகம்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்களுக்கு வந்து 3 துறையில் சாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு. முதல் வாய்ப்பு அரசியல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இரு ராஜகிரகங்களும் சேரும்போது பார்வை பார்த்து கொள்ளும்போது கண்டிப்பாக அரசியல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ரெண்டாவது மேல் பதவி. நான் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறேங்க, மேல் பதவியில் இருக்கிறேன், ஒரு உத்தியோக உயர்வில் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் ஒரு பொற்காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. அது போக நான் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புண்டா, இல்லை நான் இங்கே இருந்த அதாவது என் சொந்த தொழில் செய்கிறதுக்கு வாய்ப்புண்டா, இல்லை எனக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை சம்பள உயர்வு, ப்ரமோஷன், ரெண்டாவது ஏதாவது முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புண்டா, இந்த 3 கேள்விகளுக்குமே அதாவதுன்றது இந்த கார்த்திகை மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சூப்பரான ஒரு பொற்காலம். அதுதான் முன்னே சொன்னேன், உங்களுக்கு ராஜ யோகம் உங்களுக்கு உண்டுன்னு. காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் இப்போ உங்களுக்கு எங்கே உட்காந்துருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. 6, 8, 12 ஒரு கிரகம் உக்காந்தா அந்த கிரகம் முழுமையாக வேலை செய்யாது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இப்போ உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? கடகராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில். 12ஆம் இடம்ன்றது மறைவுஸ்தானம், வேலை செய்யாது. 20 தேதி வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அடுத்தது பாருங்க, அந்தாண்ட இன்னொரு 10 நாள் இருக்கு பார்த்தீங்களா, குரு வந்து மிதுன ராசிக்கு போறாரு. அப்போ உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த குரு 11ஆம் இடத்துக்கு போறாரு. அப்போ இதுல ஒரு 10 நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தொட்டதை தொலங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறத நடக்கும். இந்த 20 நாளுக்கு மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. இது உங்களுக்கு அப்புறம் நான் சொல்றேன். அப்போ இந்த 20 நாள் குரு நாள் உங்களுக்கு வளர்ச்சி இல்லைனாலும் அந்தாண்ட வரக்கூடிய 10 நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தா மிதுன ராசியில் போய் உட்காரக்கூடிய குரு 96 நாள் மிதுன ராசியில் போய் வக்கரம் அடைகிறார். அப்போ 11ஆம் இடத்துல போய் குரு வந்து வக்கரமாகும் போது ஒரு சிலருக்கு இது வந்து பாதகமாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது ஒரு சாதகமான நேரம். ஏன்னா 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானம்னா என்ன? வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, பொன்பொருள் வாங்குறது, ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறது, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு ஒரு போகு வழி கொடுக்கறது. 11ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு நல்ல கிரகம் உட்காரும் போது சாதிக்கிற யோகம் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு நான் சொல்றது 20 தேதி வரைக்கும் குரு உங்களுக்கு வேலை செய்யலைனாலும் அந்தாண்ட 10 தேதி உங்களுக்கு சூப்பராக வேலை செய்வார். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒன்று. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்றது கட்டன்றது உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன் வந்து பார்த்தா 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். செவ்வாய் மங்களக்காரகன் செவ்வாய் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அவர் 4ஆம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். அப்போ உங்கள் ராசியாதிபதி 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது உடல் அதாவது ஆரோக்கியம் கெட்டு போச்சுங்க, என்ன பிரச்சனையே தெரியாமல் நான் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன், மருந்து மாத்திரை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், செக்கப் பண்ணுறேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், எக்ஸ்ரே எடுக்கிறேன், ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன், எனக்கு எந்த பிரச்சனையே தெரியல, ஆனால் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே உங்கள் ராசியாதிபதி சூரியன் பேர் 4ஆம் இட சுகஸ்தானத்தில் உட்காந்ததுனால உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் சூரியன் அதே மாதிரி அதாவதுன்றது புதனும் போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ புதன் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா 7 தேதி வரைக்கும் புதன் வந்து பார்த்தீங்கன்னா வக்கரத்தில் இருந்து உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்துக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து 7ஆம் தேதி அப்படி ரிபேஸ் வராரு, விருச்சிகத்திலிருந்து துளாராசிக்கு வராரு. 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் அப்போ வக்கரத்தில் வந்து உக்காந்து 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு வராரு. அந்த 6 நாள் இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் மன உளைச்சல். ஏன்னா 3ஆம் இடம்ன்றது தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தில் போய் வக்கரத்தில் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா ஆப்போசிட்டாக தான் வேலை செய்வார். அந்த 6 நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. 13ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரை அந்த 17 நாள் கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் உட்கார்றார். படிப்பு சூப்பராக இருக்கும். எடுத்த வேலை வாய்ப்பு நீங்கள் தடையில்லாமல் முடிச்சு கொடுப்பீங்க. இதுக்கு முன்னாடி சங்கடப்பட்டு வெளியில் வந்தவங்களுக்கு அந்த சங்கடம் இல்லாமல் ஓரளவுக்கு மன ரீதியாக சந்தோஷமான ஒரு வேலை வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்வீங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கொடுத்த வார்த்தை காப்பாற்றுவீங்க. வெளிநாடு, வெளி மாநில, வெளி பயணம் முயற்சி எடுத்தீங்கன்னா 13ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் முயற்சி எடுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சொன்ன சொல்லு காப்பாற்றுவீங்க. கல்வியில் பெரும் மாற்றம் கொடுக்கும். அதாவது மனசுக்குள்ளார ஒரு ஆரோக்கியம் கண்டிப்பாக உங்களுக்குள்ளார தெம்பு கொடுத்துருவார். அந்த வாய்ப்பு புதன் பகவான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரனும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான சுக்கிரன் அதிபதியும் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். 3, 10க்கு அதிபதி சுக்கிரன் தைரியஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார். துளாராசிக்கு அதிபதி துளாராசியிலே உட்கார்ந்துருக்கிறார். 10 தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து அவர் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார் அப்படின்னா அந்த 10 தேதி வரைக்கும் ஏதாவதுன்றது பார்த்தா இந்த வண்டி எடுக்கிறது, வாகனம் மாத்துறது, அதாவது தொழிலுக்கு பணம் கட்டுறது, மேல் படிப்புக்கு செலவு பண்ணுறது, இல்லை தொழிலுக்கு ஏதாவது வந்து கடன் உடன் வாங்கியாவது ஒரு முதலீட போடுறது, இது எல்லாமே உங்களுக்கு 10 தேதியில் செய்யுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்கிறாங்க இல்லையா, அந்த சுக்கிரன் அது உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, தைரியஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறதுனால தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாழ்வாதாரத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களோட வளர்ச்சிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக சொல்கிற சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் கடனை உடனே பட்டாவது இறங்கி வேலை செய்யுங்க. 10 தேதிக்குள்ளார உங்களுக்கு நல்லது நடக்கும். 10 தேதிக்கு மேலே சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போயிடுவார், சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ சுகஸ்தானத்துக்கு போகும்போது உங்கள் ராசியாதிபதி எங்கே இருக்கிறாரு? 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சுகஸ்தானத்துக்கூட சூரியனுடைய இந்த சுக்கிரன் போய் சேரும்போது மனைவியோட ஹெல்த்து நல்லா இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கர்ப்பப்பை தொந்தரவு, அடிவயிறு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி வந்து எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனோட சுக்கிரன் போய் இணையும் போது கண்டிப்பாக அந்த தொந்தரவுகளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்துலேயே உட்காந்துருக்கிறார். இது அதை விட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். அந்த விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் விருச்சக ராசியிலே உட்காந்துருக்கிறாரு 21 தேதி வரைக்கும். இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன் குறையும். ஏன்னா செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வலுக்கும் பொழுது கடன் பிரச்சனை தீரும், உறவுகளுக்குள்ளார அன்னோனியம் பெருகும், விட்டு போன சொந்தம் உங்களை தேடி வரும். பொதுவாக நிறைய அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கலாம் இந்த மாதம். ஏன்னா அந்த 21 தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து ஆட்சியாக இருக்கிறதுனால நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. தனுசு ராசியில் போய் செவ்வாய் உட்கார்றாரு. அப்போ குரு வீட்டில் போய் செவ்வாய் வந்து இணையும் போது உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்கள், குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்குதான்னு பாருங்கள். அப்படி உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு ஒரே கிரகத்தில் சேர்க்கையாக மட்டும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எடுத்த வேலை அது தடையில்லாமல் முடியும். அஷ்டமத்து சனி நம்ம நான் அதை சொன்னேன், அதாவது வெள்ளை சட்டையில் பட்ட கரும்புள்ளி மாதிரி உங்களுக்குன்னு ஒரு கிரகம் இப்போ பாதிக்குது கெடுக்குது அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான், அஷ்டமத்து சனி மட்டும்தான். அதாவது நவகிரகத்தை சுத்துங்க, முடிஞ்ச வரைக்கும் எள் தீபம் பொருத்துங்க. அதே மாதிரி காக்கா குருவிகளுக்கு தானம், அதாவது பசு தானம், முடிஞ்ச வரைக்கும் தானியங்கள் வைங்க, அன்னதானம் பண்ணுங்க. தானம் செய்தால் தரித்திரம் குறைன்னு சொல்லுவாங்க. அது செய்தாவே இந்த அஷ்டமத்து சனிக்கு உண்டான பவர் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதனால எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்காரங்க சாதிக்க பிறந்தவங்க, கண்டிப்பாக சொல்கிற சாதிக்க போறீங்க. இந்த மாதம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்க போறாரு. இதுக்கு ஆதாரம் முதல்ல என்னன்னா குரு உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு போறது. அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி சூரியனும் புதனும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறாரு. புதன் ஆதித்ய யோகத்துல தான் இந்த மாதம் பிறந்திருக்குது. அதனால இந்த மாசத்துலலாம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையாக ஒரு விஷயம் இறங்கி செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.